மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் நாற்பத்தி எட்டு, வெற்றி. ஆயத்து ஒன்று முதல் இருபத்தி ஒன்பது வரை. நிச்சயமாக நாம் ஒரு தெளிவான வெற்றியாக உமக்கு வெற்றியளித்துள்ளோம். உமக்காக உம்முடைய முந்திய தவறுகளையும் பிந்தியவற்றையும் அல்லாஹ் மன்னித்து உம்மீது தமது அருட்கொடையையும் பூர்த்தி செய்து உம்மை நேரான வழியில் நடத்துவதற்காகவும், மேலும் அல்லாஹ் ஒரு வலிமை மிக்க உதவியாக உமக்கு உதவி செய்வதற்காகவும், அவர்களுடைய நம்பிக்கையுடன் பின்னும் நம்பிக்கையை அதிகரித்துக் கொள்வதற்காக இறை நம்பிக்கையாளர்களின் இதயங்களில் அவன்தான் அமைதியையும் அளித்தான். அன்றியும் வானங்களிலும் பூமியிலும் உள்ள படைகள் அல்லாஹ்வுக்கே சொந்தம். மேலும் அல்லாஹ் நன்கறிந்தவன், ஞானமிக்கோன். நம்பிக்கை கொண்ட ஆண்களையும் நம்பிக்கை கொண்ட பெண்களையும் ஸ்வர்க்கங்களில் பிரவேசிக்கச் செய்வதற்காக அவற்றின் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அவர்கள் அவற்றில் என்றென்றும் தங்கியிருப்பார்கள். அவர்களின் பாவங்களையும் அவர்களை விட்டும் நீக்கிவிடுவான். இதுவே அல்லாவிடத்தில் மகத்தான வெற்றியாகும். அல்லாவை வெறுக்கும் நயவஞ்சகமுள்ள ஆண்களையும் நயவஞ்சகமுள்ள பெண்களையும் இணை வைத்து வணங்கும் ஆண்களையும் இணை வைத்து வணங்கும் பெண்களையும் வேதனை செய்வான். கேடு அவர்கள் மேல் சூழ்ந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் அல்லாஹ் அவர்கள் மீது கோபம் கொண்டான், அவர்களை சபித்தும் விட்டான். அவர்களுக்காக நரகத்தை சித்தம் செய்திருக்கின்றான். செல்லுமிடங்களில் மிகவும் கெட்டது. அன்றியும் வானங்களிலும் பூமியிலும் உள்ள படைகள் அல்லாவுக்கே சொந்தம். மேலும் அல்லாஹ் யாவரையும் மிகைத்தவன், ஞானமிக்கோன். நிச்சயமாக நாம் உம்மை சாட்சி சொல்பவராகவும் நற்செய்தி கூறுபவராகவும் அச்சமூட்டி எச்சரிப்பவராகவுமே அனுப்பியிருக்கின்றோம். நீங்கள் அல்லாவின் மீதும் அவனுடைய தூதர் மீதும் நம்பிக்கை கொண்டு அவனுக்காக உதவி செய்து அவனை கண்ணியப்படுத்தி காலையிலும் மாலையிலும் அவனை போற்றுவதற்காகவே.
நிச்சயமாக எவர்கள் உம்மிடம் வாக்குறுதி செய்தார்களோ அவர்கள் அல்லாவிடமே வாக்குறுதி செய்கின்றனர். அல்லாவின் சாட்சியம் அவர்கள் செய்யும் சத்தியத்தின் மீது இருக்கின்றது. ஆகவே எவன் முறித்து விடுகின்றானோ நிச்சயமாக அவன் தனக்கு கேடாகவே முறிக்கின்றான். எவர் அல்லாவிடம் செய்த அவ்வாக்குறுதியை நிறைவேற்றுகின்றாரோ அவருக்கு அல்லாஹ் மகத்தான கூலியை விரைவில் வழங்குவான். பின்தங்கிவிட்ட அறிவற்றவர்கள், எங்களுடைய சொத்துக்களும் எங்கள் குடும்பங்களும் எங்களை அலுவல்கள் உள்ளவர்களாக்கிவிட்டன, எனவே நீங்கள் எங்களுக்காக மன்னிப்பு கோருவீர்களா என கூறுவர். அவர்கள் தங்கள் இதயங்களில் இல்லாததை தம் நாவுகளால் கூறுகிறார்கள். அல்லாஹ் உங்களுக்கு ஒரு கெடுதியை நாடினாலும் அல்லது அவன் உங்களுக்கு ஒரு நன்மையை நாடினாலும் அதில் அவனுக்கு எதிராக உங்களில் அதிகாரம் பெற்றவர் யார்? அப்படியல்ல, அல்லாஹ் நீங்கள் செய்வதை அறிந்தவனாகவே இருக்கின்றான் என கூறும். அல்ல, தூதரும் நம்பிக்கை கொண்டவர்களும் தங்கள் குடும்பத்தாரிடம் ஒருபோதும் திரும்ப மாட்டார்கள் என்று நிச்சயமாக நீங்கள் எண்ணிக்கொண்டிருந்தீர்கள். இதுவே உங்கள் இதயங்களில் அழகாக்கப்பட்டது. ஆதலால் நீங்கள் ஒரு கெட்ட எண்ணத்தை எண்ணிக்கொண்டிருந்தீர்கள். அதனால் நீங்கள் நாசமடையும் சமூகத்தினர்களாகி விட்டீர்கள். அன்றியும் எவர் அல்லாவின் மீதும் அவன் தூதர் மீதும் நம்பிக்கை கொள்ளவில்லையோ, நிச்சயமாக நிராகரிப்பவர்களுக்கு நாம் கொழுந்து விட்டெரியும் நெருப்பை சித்தம் செய்திருக்கின்றோம். மேலும் வானங்களுடையவும் பூமியினுடையவும் ஆட்சி அல்லாவுக்கே. தான் விரும்பியவர்களை அவன் மன்னிக்கின்றான், தான் விரும்பியவர்களை அவன் வேதனை செய்கின்றான். அல்லாஹ் மிகவும் மன்னிப்பவன், மிக்க இரக்கமுடையவன். போர்க்களப் பொருட்களை எடுத்துக்கொள்வதற்காக நீங்கள் சென்றீர்களாயின் பின்தங்கிவிட்டவர்கள் நாங்களும் உங்களை பின்பற்றி வர அனுமதி கொடுங்கள் என்று கூறுவார்கள். அவர்கள் அல்லாவின் கட்டளையை மாற்றிவிட நாடுகிறார்கள். நீங்கள் எங்களை பின்பற்றி வரவே வேண்டாம், இவ்வாறே அல்லாஹ் முன்னர் கூறியிருக்கிறான் என்று நீர் சொல்லிவிடுவீராக. ஆனால் அவர்கள், அல்ல, நீங்கள் எங்கள் மீது பொறாமை கொண்டுள்ளீர்கள் என்று கூறுவார்கள். அப்படியல்ல, அவர்கள் மிக சொற்பமாகவே அன்றி அறிந்து உணராமலேயே இருக்கின்றார்கள்.
பின்தங்கிவிட்ட அறிவற்ற அரபிகளிடம், நீங்கள் சீக்கிரத்தில் மிக்க பலசாலிகளான ஒரு சமூகத்தாரிடம் அழைக்கப்படுவீர்கள். அவர்களுடன் நீங்கள் போரிட வேண்டும், அல்லது அவர்கள் முற்றிலும் பணிய வேண்டும். அப்போது நீங்கள் வழிபட்டு நடப்பீர்களானால் அல்லாஹ் உங்களுக்கு அழகிய நற்கூலியை கொடுப்பான். ஆனால் இதற்கு முன் நீங்கள் பின்னடைந்தது போல் நீங்கள் பின்வாங்குவீர்களானால் அவன் உங்களை நோவினை தரும் வேதனையாக வேதனை செய்வான் என்று நீர் கூறும். பார்வை அற்றோர் மீதும் குற்றமில்லை, முடவர் மீதும் குற்றமில்லை, நோயாளி மீதும் குற்றமில்லை. அன்றியும் எவர் அல்லாவுக்கும் அவனுடைய தூதருக்கும் வழிபடுகிறாரோ அவரை சொர்க்கங்களில் பிரவேசிக்கச் செய்வான். அவற்றின் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். ஆனால் எவன் பின்வாங்குகின்றானோ அவனை நோவினை தரும் வேதனையாக வேதனை செய்வான். நம்பிக்கை கொண்டவர்கள் உம்மிடம் உள்ளச்சத்துடன் வாக்குறுதி செய்தபோது மெய்யாகவே அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான். அவர்களுடைய இருதயங்களில் இருப்பதை அவன் அறிந்து அவர்கள் மீது அமைதியை இறக்கி அருளி அவர்களுக்கு சமீபமான வெற்றியையும் அளித்தான். இன்னும் ஏராளமான போர் பொருட்களையும் அவர்கள் கைப்பற்றும்படி செய்தான். அல்லாஹ் யாவரையும் மிகைப்பவனாகவும் ஞானமிக்கோனாகவும் இருக்கின்றான். ஏராளமான வெற்றி பொருட்களை அல்லாஹ் உங்களுக்கு வாக்களிக்கின்றான். அவற்றை நீங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். இதை உங்களுக்கு துரிதமாக அளித்து மனிதர்களின் தீமைகளையும் உங்களை விட்டும் தடுத்துக் கொண்டோம். நம்பிக்கையாளர்களுக்கு ஓர் அத்தாட்சியாக இருப்பதற்காகவும் உங்களை நேர் வழியில் செலுத்துவதற்காகவும். மற்றொன்றும் இருக்கிறது, அதற்கு நீங்கள் தகுதி பெறவில்லை. ஆயினும் அல்லாஹ் அவற்றை திட்டமாக சூழ்ந்திருக்கின்றான். அல்லாஹ் யாவற்றின் மீதும் பேராற்றல் உடையவனாக இருக்கின்றான். நிராகரிப்பவர்கள் உங்களுடன் போர் செய்திருப்பார்களேயானால் அவர்கள் புறங்காட்டி பின்வாங்கியிருப்பார்கள். அதன் பின் அவர்கள் தங்களுக்கு பாதுகாவலரையோ உதவி செய்வோரையோ காணமாட்டார்கள். இவ்வாறு செய்வதே அல்லாஹ்வுடைய நடைமுறை ஆகும். இதற்கு முன்பும் நடந்திருக்கிறது. ஆகவே அல்லாஹ்வுடைய நடைமுறையில் நீர் எவ்வித மாறுதலையும் காணமாட்டீர்.
இன்னும் அவன்தான் உங்களுக்கு அவர்கள் மீது வெற்றியை அளித்து பிறகு அபயம் பெற்ற இடத்தில் அவர்கள் உங்கள் மீது வரம்பு மீறாமலும் நீங்கள் அவர்கள் மீது வரம்பு மீறாமலும் தடுத்துக் கொண்டான். அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றையெல்லாம் நன்கு பார்ப்பவனாக இருக்கின்றான். புனிதமான தலத்தை விட்டு உங்களையும் நேர்வழிக்கான கொடுப்பினைகளை அதற்குரிய இடத்திற்கு செல்ல முடியாதபடியும் தடுத்தது நிராகரிப்பவர்கள்தாம். நம்பிக்கையுடைய ஆண்களுக்கும் நம்பிக்கை கொண்டுள்ள பெண்களும் இல்லாதிருந்திருந்தால் அவர்களை நீங்கள் அறிந்து கொள்ளாமலேயே அவர்களுக்கு தீங்கிழைத்திருப்பீர்கள். இதனால் அவர்கள் அறியாத நிலையில் அவர்கள் மூலம் உங்களுக்கும் தீங்கு ஏற்பட்டிருக்கும். தான் நாடியவர்களை தனது அருளில் அல்லாஹ் நுழையச் செய்வதற்காகவே. நம்பிக்கை கொண்டவர்கள் விலகியிருந்தால் அவர்களில் நிராகரிப்பவர்களை கடும் வேதனையாக வேதனை செய்திருப்போம். நிராகரித்துக் கொண்டிருந்தார்களே, அவர்கள் வைராகியத்தை, அறிவற்ற வைராகியத்தை தங்கள் உள்ளங்களில் உண்டாக்கிக் கொண்ட சமயம் அல்லாஹ் தன் தூதர் மீதும் நம்பிக்கை கொண்டவர்கள் மீதும் தன் அமைதியை இறக்கி அருள் செய்து அவர்களுக்கு உள்ளச்சத்தை பேணும் தூய்மையான வாக்குகளின் மீது அவர்களை நிலை பெறச் செய்தான். அவர்களோ அதற்கு மிகவும் தகுதியுடையவர்களாகவும் அதற்கு உரியவர்களாகவும் இருந்தார்கள். அல்லாஹ் அனைத்து பொருட்களையும் அறிந்தவனாகவே இருக்கின்றான். நிச்சயமாக அல்லாஹ் தன் தூதருக்கு கனவை உண்மையாக்கி விட்டான். அல்லாஹ் விரும்பினால் நிச்சயமாக நீங்கள் புனிதமிக்க தலத்தில் அச்சம் தீர்ந்தவர்களாகவும் உங்களுடைய தலைகளை சுத்தப்படுத்திக் கொண்டவர்களாகவும் அழகாக்கிக் கொண்டவர்களாகவும் நுழைவீர்கள். நீங்கள் பயப்பட மாட்டீர்கள். ஆகவே நீங்கள் அறியாதிருப்பதை அவன் அறிகின்றான். இதனையன்றி நெருங்கிய ஒரு வெற்றியையும் ஆக்கிக் கொடுத்தான். அவனே தன் தூதரை நேரான வழியைக் கொண்டும் சத்திய மார்க்கத்தைக் கொண்டும் அனுப்பி அருளினான். அனைத்து வாழ்க்கை வழிமுறைகளையும் விட அதை மேலோங்கச் செய்வதற்காக அல்லாஹ் சாட்சியமாக இருப்பதே போதுமானது.
முஹம்மத் அல்லாவின் தூதராகவே இருக்கின்றார். அவருடன் இருப்பவர்கள் நிராகரிப்பவர்களிடம் கண்டிப்பானவர்கள், தங்களுக்கிடையே இரக்கமிக்கவர்கள், பணிவுடன் நடப்பவர்களாகவும் பெருமை கொள்ளாதவர்களாகவும் அல்லாவிடமிருந்து அருளையும் திருப்பொருத்தத்தையும் விரும்பி வேண்டுபவர்களாகவும் அவர்களை நீர் காண்பீர். அவர்களுடைய அடையாளமாவது அவர்களுடைய முகங்களில் பணிவுடைய அடையாளம் இருக்கும். இதுவே தௌராத்திலும் அவர்களின் உதாரணமாகும். இஞ்சிலில் உள்ள அவர்கள் உதாரணமாவது ஒரு பயிரை போன்றது. அது தன் முளையை கிளப்பி அதை பலப்படுத்துகின்றது. பின்னர் அது பருத்து கனமாகி பிறகு விவசாயிகளை மகிழ்வடையச் செய்யும் விதத்தில் அது தன் அடித்தண்டின் மீது செவ்வையாக நிற்கிறது. இவற்றைக் கொண்டு நிராகரிப்பவர்களை அவன் ஆத்திரமடையச் செய்கின்றான். ஆனால் அவர்களில் எவர்கள் நம்பிக்கை கொண்டு நல்ல செயல்களில் ஈடுபடுகின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பையும் மகத்தான கூலியையும் வாக்களிக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ்.